ஹாய் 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 இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்காக இன்ஃபர்மேட்டிவாக ஒன்று பண்ணுவோமா? சர்க்கரை பழ மரம் இருக்குல்ல, அதுதான் தேன் பழம்னு சொல்லுவாங்களே, அந்த தேன் பழத்துக்கிட்ட இன்றைக்கி Interview எடுப்போம். Okay. Hi, what is your name? நான் தான் தேன் பழ மரம் பேசுகிறேன். எனது தாவரவியல் பெயர் Muntingiacalabura. எனக்கு வேறு பெயர்களும் உண்டு. Cherry, Panama berry, பஜெல்லி tree, strawberry tree, சர்க்கரை பழ மரம் என எனக்கு நிறைய பேர் இருக்குது. ஓஹோ, your native place? என் தாயகம் மெக்சிகோ. ம் What is your height? நான் ஏழு முதல் பன்னெண்டு மீட்டர் வரை உயரமுடைய கிளைகளை கொண்ட ஒரு சிறிய மரமாவேன். What's your uses? என் மரத்தின் பூக்கள், இலைகள், பட்டைகள், கனிகள், வேர்கள் அனைத்தும் மருத்துவ குணம் கொண்டவை. சர்க்கரை, இரத்த அழுத்தம், இதயம், எலும்பு, புற்றுநோய், வயிற்று நோய்களை தீர்க்கும் வல்லமை என்னிடம் இருக்குது. என் பழங்களுடன் சீரகம் கலந்து நீரில் கொதிக்கவிட்டு ஆறிய பின்பு வடிகட்டி காலை மாலை குடித்து வந்தால் உயர் இரத்த அழுத்தம் குறைவதுடன் இரத்தத்தில் உள்ள அதிகப்படியான யூரிக் அமிலமும் குறையும். உங்ககிட்ட என்ன வைட்டமின்ஸ் இருக்குது? என் பழத்தில் வைட்டமின் சி, பி, இரும்பு சத்து, தாதுக்கள், பாஸ்பரஸ், கால்சியம் மற்றும் பீட்டா கரோட்டின் சத்துக்களும் இருக்குது. வெளிநாட்டினர் என் இலைகளை பொடி செய்து தேநீராக கூட அருந்துகின்றனர். என்னை எரிபொருளாகவும் சிறிய கட்டட வேலைகளுக்கும் பயன்படுத்துவார்கள்.